குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஐயா சுபமணி எழுதிய மந்திரமயில் என்னும் சிறார் இலக்கிய நூலிலிருந்து தாய் மீனும் குஞ்சு மீனும் என்ற ஒரு சிறுகதையை தான் பார்க்க போறோம். வாங்க குழந்தைகளே, கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம பார்க்க போற கதையில ஒரு தாய் மீனும் ஒரு குஞ்சு மீனும் தான் கதாபாத்திரங்களா இருக்காங்க. இந்த குஞ்சு மீன் வந்துட்டு குளத்தங்கரையில ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு வருது தாய் மீனோட. அப்படி இருக்கும் பொழுது இந்த குஞ்சு மீனுக்கு ஒரு ஆசை, என்னடா அம்மா இறை தேட போகும்போது நம்மளை கூட்டிட்டே போக மாட்டேங்கிறாங்களே, இன்னைக்காவது எப்படியாவது அடம் பிடிச்சு நம்ம அம்மா கூட போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு. முடிவு பண்ணிட்டு அம்மாட்ட போய் கேக்குது, அம்மா இன்னைக்கு நீங்க இறை தேட போவீங்க இல்லையா, அப்ப என்னையும் கூட்டிட்டு போங்கம்மா, எனக்கு இங்கிருந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு குட்டி மீன் சொல்லி இருக்கு. அம்மா இருந்துட்டு, இல்ல இல்லடா நீ வரக்கூடாது, பெரிய பையனானதுக்கு அப்புறம் நான் உன்னை கூட்டிட்டு போறேன், இப்ப நீ ரொம்ப குட்டி மீன் சின்ன பையனா இருக்க, இப்ப நான் உன்னை கூட்டிட்டு போனேன்னு வையேன் அங்க பெரிய பெரிய ஆபத்தெல்லாம் இருக்கு, அதெல்லாம் உன்னால சமாளிக்க முடியாது அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஆனா இவன் இந்த குட்டி பையன் இருக்கான் பாத்தீங்களா, குட்டி மீன், இவன் கேட்கல. இல்ல இல்லம்மா நீ என்னை கண்டிப்பா கூட்டிட்டே போகணும் அப்படின்னு அடம் பிடிக்குது, அழுகுது. அழுதுக்கு அப்புறம் அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம சரி நான் உன்னை நாளைக்கு காலையில கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில வரைக்கும் இவனுக்கு தூக்கமும் வரல. ஏன்னா அம்மா சொல்லிட்டாங்க ஒரே மகிழ்ச்சி நாளைக்கு போக போறோம் அப்படின்ட்டு. இப்போ தயாராகிறாங்க. அடுத்த நாள் காலையில கிளம்பி இறை தேடுறதுக்கு போறாங்க. போகும்போது ஒரு பாறை சந்து, பாறை இடுக்குல பாத்தீங்கன்னா மண்புழு அப்படியே அழகா நெளிஞ்சிட்டு இருக்குது. அம்மாட்ட கூப்பிட்டு, அம்மா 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 அங்க பாருங்க மண்புழு நெளிஞ்சிட்டு இருக்குது, நான் போய் அதை பிடிச்சி திங்கிறேன், எனக்கு ஆசையா இருக்குது, அது திங்கணும் போலவே இருக்குது அப்படின்னு அந்த மண்புழுவை பிடிக்கலாம் அப்படின்ட்டு போகுது. அம்மா இருந்துட்டு, டேய் அங்கெல்லாம் போகாதடா, மனுஷன் விரிச்ச வலை, யாரோ தூண்டில் போட்டிருக்காங்க, நீ அதை போய் தின்னேன்னா உன்னை புடிச்சிட்டு போயிருவாங்க அப்படின்ட்டு அம்மா சொல்றாங்க. ஆனா இவனும் கேக்குற மாதிரி கேட்டுட்டு அம்மா அப்படியே அந்த பக்கம் திரும்பி இறை தேடும் பொழுது அழுங்காம போய் அந்த மண்புழுவை புடிச்சிடறான். புடிச்சதும் ஆ அப்படின்னு ஒரு சத்தம். அம்மா சுத்தி முத்தியும் பாக்குறாங்க, ஒன்னையும் காணோம். என்னடான்னு பார்த்தா அப்படியே மேல எடுத்துட்டாங்க. அந்த மீன் தூண்டில் போட்டாங்க பாத்தீங்களா, அவரு வந்துட்டு அப்படியே மீனை சேர்த்து எடுத்துட்டாரு. குட்டி பையன் குட்டி பையனை எடுத்துட்டு பாக்குறாரு, குட்டி மீனா இருக்கு. சே இத்தினூண்டு மீனை வச்சுட்டு நான் என்ன பண்றது, இது வளர்ந்து பெரிய மீன் ஆனதுக்கு அப்புறம் புடிச்சுக்கலாம், அது வரைக்கும் இங்கேயே வளரட்டும்னு திருப்பியும் அதை அழுங்காம கலட்டி, வாயெல்லாம் ரத்தம் வருது, அப்படியே கலட்டி மறுபடியும் உள்ளேயே போட்டுறாரு. அப்புறம் அம்மாவை தேடி வர்றான். அம்மாவும் மகிழ்ச்சியில ஆற தழுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா அம்மா நீ சொன்னது உண்மைதாம்மா, என்னை புடிச்சிட்டாங்க, இங்க பாரு வாயெல்லாம் ரத்தம்னு காட்டினதுக்கு அப்புறம் நான் அப்பவே சொன்னனே நீ கேட்டியா, அப்புறம் எப்படிடா உன்னை விட்டாங்க அப்படின்னு கேட்கங்காட்டி, நான் குட்டி பையனா இருக்குங்காட்டி என்னை விட்டுட்டாங்க, நான் வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறம் என்னை புடிச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு அவரு சொல்லி சொல்லிதான் என்னை உள்ளேயே போட்டாரு அப்படின்ட்டு அந்த குட்டி பையன் சொ குட்டி பையன் அதாவது குட்டி மீன் சொல்லுது.
அப்படியா, இனி நான் சொன்னபடியே நீ கேட்கணும், அப்பதான் நம்ம வந்துட்டு வாழ்க்கையில சந்தோஷமாவும் இருக்க முடியும், இருக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா வாழ்றாங்க. என்ன குழந்தைகளே, கதை பிடித்திருந்ததா? இது போல நீங்க கதை சொல்லக்கூடிய காணொளிகளும் நம்முடைய அதிசயா டிவியில வரணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்களினுடைய கதைகள் உள்ள காணொளியை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.